வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுவையின் இன்றைய தலைப்பு செய்திகள்.
நேற்று மாலை போலி மருந்துகளின் தலைமையகமான ஃபார்ம் ஹவுஸ், ஸ்ரீசன் பார்மா ஆகிய நிறுவனங்களில் இருந்த 30 கம்ப்யூட்டர்களை பறிமுதல் செய்தனர். அங்கு பணியில் 150க்கும் மேற்பட்ட ஊழியர்களை வெளியேற்றிவிட்டு 1000 வகை மருந்துகளை கிடங்கில் வைத்து தலைமை அலுவலகத்திற்கு சீல் வைத்தனர்.
புதுச்சேரியில் போலி மருந்து தயாரித்து ரூபாய் 100 கோடிக்கும் மேல் மோசடி செய்யப்பட்ட வழக்கு விசாரணை சிபிசிஐடியிடமிருந்து அமலாக்கத்துறைக்கு மாற்றப்படுகிறது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் கைதி அறை கழிப்பிடத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3 மொபைல்களை சிறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கருவடிக்குப்பம் குரு சித்தானந்தா சுவாமி கோவிலில் 4வது சோமவாரத்தை முன்னிட்டு வரும் 8ஆம் தேதி 8 மணி முதல் 9 மணி வரை 108 மகா சங்காபிஷேகம் நடக்கிறது. புதுச்சேரியில் ஐடி பூங்காவை கொண்டு வருவதற்கான பணிகளை மீண்டும் புதுச்சேரி அரசு வேகப்படுத்தி வருகிறது. இதற்காக சோகோ நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. தவெக தலைவன் விஜய் இம்மாதம் 9ஆம் தேதி புதுச்சேரியில் பங்கேற்கும் பொதுக்கூட்டத்துக்காக உப்பளம் மைதானத்தை சீரமைக்கும் பணி வெள்ளிக்கிழமை தொடங்கியது. புதுச்சேரியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பரிசோதனை செய்வது குறித்து அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் மாவட்ட தேர்தல் அதிகாரி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம். புதுச்சேரி கடலூர் எல்லைப் பகுதியான முள்ளோடை நுழைவாயில் அருகே உள்ள மதுக்கடை அருகே சாலையில் வசிப்பவரின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் செல்போன்களில் வரும் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் பற்றி வரும் அழைப்புக்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய வேண்டும் என JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி ரயில் நிலையம், பஸ் ஸ்டாண்ட், கோவில்கள், கடற்கரை பகுதி மற்றும் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களிலும் போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். இத்துடன் ஆப்பிள் டிவியின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.